திண்மப் பொருட்களின் விரிவை நாங்கள் இப்போது செய்து பார்க்க போகிறோம். இதற்காக எங்களிடம் உலோக உருண்டை ஒன்று, கம்பி வளையம் ஒன்றும் காணப்படுகிறது. நாங்கள் சாதாரணமாக கம்பி வளையத்தை கம்பி வளையத்தினுள் உலோக உருண்டையை செலுத்தும் போது அது சாதாரணமாக சென்று வரும். ஆனால் வெப்பப்படுத்திய பின் அது செல்லுமா என்று நாங்கள் சற்று அவதானிப்போம்.
நான் ஃபோன்ல
வெப்பமாக்கப்பட்ட உலோக உருண்டையை அந்த கம்பி வளையத்தினுள் செலுத்த முடியுமா என்று நாங்கள் பார்ப்போம். ஆம், செலுத்துவது கடினமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் உலோக உருண்டை சற்று வெப்பத்திற்கு விரிவடைந்திருக்கின்றது என்பதே அந்த அவதானம். மீண்டும் வெப்பப்படுத்தி பார்ப்போமே. இதுவரை நேரமும் பன்சன் சுவாலையில் பிடித்து சூடாக்கப்பட்ட உலோக குண்டானது கம்பி வளையத்தினூடாக செலுத்த முடியுமா என்று பார்ப்போம். ஆம், செலுத்துவது கடினமாக இருக்கின்றது. ஆகவே சூடாக்கிய பின் உலோக உருண்டையை கண்ணாடி வளையத்தினுள் செலுத்துவது கடினமாக இருப்பதற்கு காரணம் வெப்பத்திற்கு உலோக குண்டு விரிவடைந்திருக்கின்றது. அதாவது வெப்பத்திற்கு திண்மம் விரிவடைகின்றது என்ற முடிவுக்கு எங்களால் வர முடியும்.
டேய், முகத்தில் பட்டா சரியாயிரும்.